எல்லாருக்கும் வணக்கம். மார்னிங் 9:30 ஆக போகுது. பசங்கள்லாம் சாப்பிட்டு ஸ்கூல் போயாச்சு. என் ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் கிளம்பிட்டாரு. இன்றைக்கி இட்லி காலையில் சட்னி பண்ணியிருந்தேன், கொஞ்சம் தான் இருந்தது, அதை எல்லோரும் சாப்பிட்டாங்க. ஸோ அதனால் இட்லியும் பொடியும் தான் இருக்குது இப்போது. அப்புறம் இன்றைக்கி மதியத்துக்கு வந்து ஒயிட் ரைஸ் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் முருங்கைக்காவும் மாங்காவும் போட்டு சாம்பார் தேங்காய் அரைச்சி ஊற்றி பண்ணியிருக்கிறேன். நல்லாயிருக்கும். பொதுவாக நான் தேங்காய் போட்டு சாம்பார் பண்ணுறதில்ல, இன்றைக்கி தேங்காய் போட்டு பண்ணால் நல்லாயிருக்கும். அப்புறம் இது வந்து வாழைப்பூ பொரியல். வாழைப்பூ பொரியல் வந்து கடலைப்பருப்பு போட்டு பண்ணுவேன். கடலைப்பருப்பு போட்டு பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் நல்லா இருக்கிறதுனால சரி குழம்பு தூளுக்கு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி, மிளகு, சீரகம் எல்லாம் ஒன்றா போட்டு காய வச்சிடலாம். எப்படியும் இந்த அடிக்கிற வெயிலுக்கு 2 நாள் தேவைப்படாது. நல்லா வெயில் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 நாள் வரைக்கும் காய போட்டு எடுத்துக்கணும். குழம்பு தூள் வந்து நான் வந்து பொதுவாக எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ண மாட்டேன். காரக்குழம்பு, கத்திரிக்காய் போட்டு செய்கிற கத்திரிக்காய் குழம்பு, அந்த மாதிரியான குழம்புகளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். குழம்பு தூள் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுலேயே விரலி மஞ்சள் சேர்க்கிறதுனால எக்ஸ்ட்ரா மஞ்சத்தூள் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம் குழம்பு செய்கிறப்போ. அப்புறமா அரிசி கொஞ்சம் சேர்த்துருக்குறேன், அது கொஞ்சம் நல்லா திக்னஸ் கொடுக்கும் கிரேவிக்கு அப்படிங்கிறதுனால. அப்புறம் மிளகா வத்தல் எல்லாம் சேர்த்து ஒட்டுக்கா ஒரு மேட்டு விரித்து நல்லா காய போட்டேன். இது வந்து ரேஷனில் வாங்கின பச்சரிசி. பச்சரிசி நல்லா தான் இருந்தது. சரி கொஞ்சமாக எடுத்து அரைச்சா இடியாப்பத்துக்கு மாவு காய்க்கிடுமேன்னு சொல்லிட்டு சரி அதையும் கழுவி காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அலசிட்டுருக்கிறேன். தண்ணி நல்லா வடிய வச்சாச்சு. எப்போதும் சொல்கிற மாதிரி தான், அரிசி கழுவுன தண்ணியை தூர ஊற்றாதீங்க, செடிக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. செடிக்கு நல்லா சத்து இது. இப்போ பாருங்கள், நல்லா சுள்ளுன்னு வெயில் அடிக்குது. எப்படி அடிக்குதுன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஒரு துணியை விரித்து லைட்டாக போட்டு எடுத்துக்கலாம். நல்லா காஞ்சதுன்னா டக்குன்னு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டு செடிகளுக்கெல்லாம் அந்த தண்ணியை நான் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், ஈவினிங் வரைக்கும் நான் வெயிட் பண்ணுங்க. ஈவினிங்குள்ளே எவ்வளோ காஞ்சிருச்சுன்னு. ஒரு நாள் கூட ஆகலைங்க, மதியத்துக்கு மேலே தான் நான் போட்டேன். சாயங்காலத்துக்குள்ளே இவ்வளோ சுக்கா காஞ்சிருச்சு. இதை எப்போவே கொடுத்து அரைச்சா கூட நல்லா நைஸாக அரைச்சி கொடுத்துருவாங்க. பாருங்கள், கருவேப்பிலெல்லாம் எவ்வளோ வாடி இருக்குதுன்னு. அவ்வளோதாங்க, போய் அரைச்சிட்டு வந்துட வேண்டியதான். இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள்.